ஆனா அந்த விஜய் டைலாக், லவ் டைலாக் ஒன்று சொல்றா.
ஏய், கண்ணு தான் பொண்ணு தான், அவளுக்கோசம் நான் என்னமோ செய்வான்.
ஏய் சூப்பரா, அது என்ன பண்ணா?
என்ன படம் உனக்கே தெரியும். வேட்டைக்காரன் தான் வந்தான். அவன் அந்த இது அந்த ஆட்டோ ஓட்டுவான்டா.
வேட்டைக்காரனா?
ஏ, இந்த ஆட்டோ ஓட்டுவான் தெரியுமா? விஜய் ஒரு படத்தை ஆட்டோ ஓட்டுவான் தெரியுமா?
இல்ல. ஆமா.
அது வந்து இவன் அவன் பின்னாடி காலேஜ் தங்கி ஹாஸ்டல் தங்கிட்டு படிப்பான் தெரியுமா, ஆட்டோ ஓட்டிக்கிட்டே. அது வந்துட்டு இவன் அவளுக்கோசம் லவ் பண்ணி அவளுக்கோசம் ஸ்கூட்டி கண்டுபிடிப்பான், ஏதோ கண்டுபிடிச்சு கொடுப்பான். வேதி பச்சை கலர் வேதி கட்டிய ஒரு கேட்டு போட்டு அந்த கேட்டுக்குள்ள விளையாண்டுட்டு இருப்பான் கிரிக்கெட்டு.
ஆ.
அது வரும், போலீஸ்காரன் வருவான்.
ஆ.
வடிவேலு இருப்பான் தெரியுமா?
ஆ.
அது வருவான் பாரு போலீஸ்காரன்.
ஆ.
அப்போ வந்துட்டு இவன் போலீஸ்காரன் கஞ்சா வச்சது அவன் பாக்கெட்ல வச்சது அவன் பாக்கெட்டு அவன் வச்சது பாரு பேசுவான், எடுப்பான் கஞ்சா.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் இவனு அவன் போய் செக்அப் பண்ணி இவன் பாக்கெட்டு கஞ்சா எடுத்து அவன் பாக்கெட் வச்சுவான்.
ஆ.
அப்ப அவன் எதுக்கு அரசு பண்ணணும்னு கேட்பான் இவன்.
ஆ.
எதுக்கு இதுக்கு அவன் கையில் கஞ்சா இருந்தா தான் அவன் பாக்கெட் இருப்பான் கஞ்சா.
ம்.
வேட்டைக்காரன் படத்துல தான் வரும்.
டேய், அது போக்கிரிடா.